குருவே சரணம் சரணம்.
வணக்கம், ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். இந்த அம்மா நம்ம satori கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு satori அட்டன் பண்ணதுல காய்ச்சல், சளி, தலைவலி இந்த மாதிரி இருந்தது. ஒரு வாரம் ஆச்சு. இன்றைக்கி காலையில் கால் பண்ணி வெர்ஜினா ரொம்ப வலிக்குது, ரொம்ப டயர்டாகவே இருக்குது, ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இது எதனா சூடாக இருக்குமோ அப்படின்னாங்க. அடி வயிற்றுல வேணால் நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, அப்புறம் பெருவிரலில் ரெண்டு பெருவிரலையும் ஒன்று எண்ணெய் வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க மாஸ்டர். அதுவும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி தியானிகள் ஹேண்டில் பண்ணுறப்ப நான் அதை ஃபேஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் மாஸ்டர். அதுவும் கொஞ்சம் என்னென்னு சொல்லுங்கள் மாஸ்டர்.
இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிளி சார்ஜ் இதெல்லாம் வரதான் செய்யும், உள்ள இருக்கலாம் வெளியே வரதான் செய்யும். அது நார்மல் life அவங்க பண்ணலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதோ என்ன அவங்க ரெகுலராக பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரீட்மெண்ட் பேஸில் அவங்க டாக்டர்கிட்ட போய் ஏதாவது மெடிசன் எடுக்கலாம், எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது இருக்கிற கழிவுகள் வெளியே போயிட்டு தான் இருக்கும். அது தாங்க முடிஞ்சால் தாங்கிக்கலாம், தாங்க முடியலன்னா அவங்க வந்து அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்களோ இல்லை வேறு என்ன கம்மங்கஞ்சி குளி சாப்பிட்றாங்களோ, கோசப்பழம் சாப்பிட்றாங்களோ, நொங்கு சாப்பிட்றாங்களோ, இளநீ சாப்பிட்றாங்களோ, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். டாக்டர் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இருந்தால் வில்வம் பழத்தோட எண்ணெய் இருக்கும், நாட்டு மருந்து கடையில் கேட்டாங்கன்னா கிடைக்கும். வில்வம் எண்ணெய் இருக்கும், அதை வாங்கி உச்சந்தலையில் தேய்க்கிறதோ இல்லை தொப்புள் வைக்கிறதோ வைக்க சொல்லுங்கள். நைட்டு வச்சுக்கிட்டு படுத்துட்டு காலைல குளித்தாங்கன்னா நல்ல பாடி கூலிங் ஆகும். அது போதும், அவங்க நல்ல வேலை செய்யும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.